திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் 23. ஈகை. குறள் 1. வறியார்க்கென் றீவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து. வறியவர்க்கு ஒரு பொருளைக் கொடுப்பதே ஈகை எனப்படுவது. மற்றவர்களுக்குக் கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்துக் கொடுக்கும் தன்மை உடையது. குறள் 2. நல்லா ரெனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. குறள் 3. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே யுள. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்குக் கொடுக்கும் தன்மை நல்ல குடிப்பிறப்பு உடையவனிடம் உண்டு. குறள் 4. இன்னா திரக்கப்படுதல் இரந்தவர் இன்முகம் காணுமளவு. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தைக் காணும் வரைக்கும் இரந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. குறள் 5. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவா ராற்றலிற் பிறன். தவ வலிமை உடையவரின் வலிமை பசியைப் பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்குப் பிற்பட்டதாகும். குறள் 6. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புழி. வறியவரின் கடும் பசியைத் தீர்க்க வேண்டுமென்று அதுவே பொருள் பெற்றவன் ஒருவன் அப்பொருளைத் தனக்குப் பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். குறள் 7. பார்த்தூண் மரீஇ யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்ட லரிது. தான் பெற்ற உணவை பலரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்று கூறப்படும் தீய நோய் அணுகுதல் இல்லை. குறள் 8. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளைப் பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்குக் கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? குறள் 9. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமிஅருணல்.
பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதைப் பிறர்க்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விடத் துன்பமானது. குறள் 10. சாதலின் இன்னாத தில்லை இனிததூஉம் ஈதலியையாக் கடை. சாவதை விடத் துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சத்தாலும் இனியதே ஆகும்.